ஹலோ நண்பர்களே, இந்தியா பாகிஸ்தான் போர் ஏற்பட்டுச்சுன்னா குவைத்தில் இருக்கக்கூடிய இந்தியர்கள் பாகிஸ்தானியர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்கன்ட்டு குவைத் அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமான தகவலை பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை குவைத்தில் வந்து தண்ணீர் இருக்காது, ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். அதே போல் தூசி காற்று, மணல் புயல், இதை மாதிரி நிறையா குவைத்தினுடைய அப்டேட் வெளியாக இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள், நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. முதல் தகவல், இப்போ குவைத்தை சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடுகளில் தூசி காற்று அப்படிங்கிறது அதிக அளவில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில தினங்கள் இது வந்து கண்டினியூ ஆகும். குவைத்லேயுமே மழை பெய்வதற்கான வாய்ப்புகள், அதே போல் தூசி காற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெளியே போகக்கூடிய, கார் எடுத்துகிட்டு வெளியே போகக்கூடிய நண்பர்கள் முடிந்த வரைக்கும் சேஃப்டியாக போயிட்டு வீட்டுக்கு வருவதற்கான ஏற்பாடுகளை பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி, குவைத்தினுடைய முபாரக்கல் கபீர் ஏரியாவில் டெலிவரி செய்யக்கூடிய ஒரு வெளிநாட்டவரை கையை உடைச்சிருக்காரு ஒரு குவைத்தி. அதற்காக அவர் கைது செய்யப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போன இடத்துல அங்கேயுமே ராங்காக பிஹேவ் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய போலீஸையுமே அடித்து துவம்சம் பண்ணியிருக்காரு. தற்பொழுது அவர் மேலே கொலை குற்றம் மற்றும் மற்றவர்களை தாக்கியதற்கான ஒரு பிரிவில் இரண்டு வழக்குகள் போடப்பட்டு குவைத்தினுடைய போலீஸில் வைக்கப்பட்டிருக்காங்க. உணவு கொடுக்க சென்ற அந்த டெலிவரி டிரைவர் எந்த நாட்டை சார்ந்த வெளிநாட்டவர் அப்படிங்கிற விவரங்கள் வந்து வெளியாகலை, விரைவிலேயே வெளியாகும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் அவருடைய டீட்டெயிலை வந்து போடுங்க, கண்டிப்பாக நாம் வீடியோவில் வந்து போடுவோம். மூன்றாவது செய்தி, குவைத்தினுடைய ஒரு இராணுவ அதிகாரியும் ஒரு பொறியியல் பட்டதாரியும் ஐஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிற தீவிரவாத இயக்கத்தோட சேர்ந்து வேலை செய்ததற்காக கைது செய்யப்பட்டு அந்த இராணுவ அதிகாரி, குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகத்தில் இராணுவ அதிகாரியாக இருந்த நபருக்கு ஐந்து வருட சிறை தண்டனையும் இன்னொரு நபரை வந்து விடுவிச்சிருக்காங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதத்திற்கு எந்த வகையிலுமே உதவக்கூடாது, ஃபண்டு வந்து அனுப்பக்கூடாது, அதே போல் அவர்களுடைய சித்தாந்தங்களை சமூக வலைத்தளங்களில் அல்லது உங்களுக்கு தெரிந்த நபர்கள்ட்ட பேசக்கூடாது. இந்த மாதிரி தடைகள் இருக்கும் பொழுது ஒரு இராணுவ அதிகாரியாக இருந்த ஒரு நபர் இந்த வேலையில் ஈடுபட்டது குவைத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து உருவெடுக்கும். ஸோ இந்த மாதிரியான நபர்கள் கடுமையான முறையில் தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையில இப்போ போர் நிலவ போர் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பஹல்காம் ஏரியாவில் இருபத்தி ஆறு இந்தியர்களை தீவிரவாதிகள் சுட்டு கொண்டிருந்தாங்க. இதற்கு பாகிஸ்தான் தான் காரணம் அப்படின்னு சொல்லி இந்தியா பாகிஸ்தானுக்கு தண்ணீர் வழங்கக்கூடியதை நிறுத்தியிருக்காங்க. நிறைய ஒப்பந்தங்களை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. வர்த்தகம், அதே போல் பாகிஸ்தானியர்கள் யாரும் இந்தியாவில் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கட்டுப்பாடுகளை தற்பொழுது விதிச்சிருக்காங்க. ஒருவேளை போராக இது ஏற்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் இந்தியா பாகிஸ்தானை தாக்கும் அப்படிங்கிற கணிப்பும் வந்து தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாம் நடந்துச்சு அப்படின்னா கல்ஃபில் வேலை பார்க்கக்கூடிய இந்தியர்கள் மற்றும் பாகிஸ்தானியர்கள் பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. அதாவது விமான சேவை இருக்காது, அவர்கள் ஊருக்கு போகிறதுல பிரச்சனை வரும், இந்த மாதிரி நிறையா இது இதில் வந்து இருக்குது. அதனால் முடிந்த வரைக்கும் போகிற போருக்கு வரைக்கும் போகாமல் அந்த தீவிரவாதத்தை ஒழிப்பதற்கு எல்லா நாடுகளுமே சேர்ந்து இந்த இந்தியாவோட துணை நிற்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த தகவல், குவைத்தில் ஒரு குவைத் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சமூக வலைத்தளங்களில் குவைத்திகள் குறித்தும் குவைத் அரசாங்கம் குறித்தும் தவறான கருத்துக்களை பதிவிட்டிருக்காரு. இவர் ஒரு கணக்கு இல்லை, கிட்டத்தட்ட பதினாறு சமூக வலைத்தள கணக்குகளை உருவாக்கி இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. அதன் மூலமாக இவர் வருமானமும் ஈட்டியிருக்காரு. இவரை குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் கைது செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ட்ரக் டீலராகவும் வந்து இருந்திருக்காரு. ஒரு குவைத்தியாக இருந்துக்கிட்டு இந்த மாதிரி செயலில் ஏன் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறதே புரியாத புதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான நபர்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்கள். அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவல். வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாளை மறுநாள் பார்த்தீங்கன்னா ஆறு பகுதிகளில் தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படும், தண்ணீர் வந்து வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்தெந்த பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து அல் அர்தியா இருக்குது, ரெண்டாவது அல் நாசர், அதே போல் அல் ரிகாஃபு, அல் இஸ்பிலியா, அதே போல் ஜலீபல் ஸ்வைக் மற்றும் அல் ஃபிர்தௌஸ். இந்த ஆறு இடங்களில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் இரவு எட்டு மணி, வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிலேருந்து சனிக்கிழமை காலை எட்டு மணி வரைக்கும் தண்ணீர் வந்து வராது. ஸோ அந்த நேரங்களில் தண்ணீரை முடிந்த வரைக்கும் பிடிச்சி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சகம் மற்றும் வாட்டர் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்புங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.